தமிழ் நிலப்பரப்பில் இருந்துதான் இரும்பின் காலம் தொடங்கியதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம் மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகத்துக்கு அவர் இன்று அடிக்கல் நாட்டினார். கீழடி அகழாய்வு குறித்த தனி இணையதளத்தையும் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து உரையாற்றிய அவர், ஐந்தாயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ் நிலப்பரப்பில் இரும்பு தொழில்நுட்பம் அறிமுகமாகியுள்ளதாக கூறினார். தமிழகத்தில் கண்டெடுக்கப்பட்ட தொல்லியல் மாதிரிகள் உலகின் தலைசிறந்த மூன்று ஆய்வு நிறுவனங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக முதலமைச்சர் தெரிவித்தார். அதில் கிடைக்கப்பெற்ற ஒரே மாதிரியான முடிவின்படி கிமு மூன்றாயிரத்து முன்னூற்று நாற்பத்தைந்து ஆம் ஆண்டில் தமிழ் நிலப்பரப்பில் இரும்பு உருக்கும் தொழில்நுட்பம் அறிமுகமானது தெரிய வந்துள்ளதாக அவர் கூறினார். உலக மானுடத்துக்கு தமிழ் நிலம் வழங்கும் மாபெரும் கொடை என இதை கம்பீரமாக சொல்லலாம் எனவும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
பொருணை ஆற்றங்கரையில் மூவாயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வேளாண் பயிர் தொழிலில் நெல் பயிரிடப்பட்டிருக்குன்னு சிவகல அகழாய்வு முடிவு வெளிப்படுத்தியிருக்கு. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இரும்பின் அறிமுகம் நாலாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் மயிலாடும்பாறை அகழ்வாய்வு மூலம் தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு நான் உலகுக்கு ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறேன். இத்தகைய அகழ்வாய்வு முடிவுகள் தமிழ்நாட்டு வரலாற்றுக்கு மட்டும் இல்லாமல் இந்திய துணைக்கண்ட வரலாற்றுக்கு முக்கிய திருப்புமுனையாக திகழ்ந்து வருது. ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் நிலப்பரப்பில் இரும்பு அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதை அறிவியல் அடிப்படையில் நிறுவியிருக்கிறோம்னு மட்டற்ற மகிழ்ச்சியோடு உலகுக்கு நான் அறிவிக்கிறேன். உலக மானுட இனத்துக்கு தமிழினம் வழங்குகிற மாபெரும் கொடையின இதை நாம் கம்பீரமாக சொல்லலாம்.
தமிழகத்தில் நடைபெறும் அகழாய்வு முடிவுகள் தமிழகத்துக்கு மட்டுமின்றி இந்திய துணைக்கண்டத்துக்கே திருப்பு முனையாக திகழ்ந்து வருவதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்தார். இந்தியாவின் வரலாறு தமிழக நிலப்பரப்பில் இருந்துதான் தொடங்குகிறது என்பது மெய்ப்பிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார்.